ரஜினி முருகன், ரெமோ, பைரவா, சாமி இரண்டு, சர்க்கார், சைரன் போன்ற படங்களில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர் நடிகை கீர்த்தி சுரேஷ். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு சினிமாவிலும் இவர் மிகவும் பிரபலம். இவர் நடிப்பில் வெளியான சில படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றவை. விஜய், விக்ரம், சிவகார்த்திகேயன், ஜெயம்ரவி என தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்துள்ளார் கீர்த்தி சுரேஷ். தற்போது தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் நடித்து வரும் கீர்த்தி சுரேஷ், தி பேமிலி மேன், பார்சி போன்ற வெப் தொடர்களின் கதாசிரியர் suman kumar அறிமுகம் இயக்குனராக இயக்கிய ரகு தாதா படத்தில் கதாநாயகியாக நடித்துள்ளார். இந்த படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். படம் வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியாகவுள்ளது. ரகு தாதா படத்தின் ட்ரெய்லர் சில மாதங்களுக்கு முன் வெளியானது. ட்ரெய்லரை பார்த்த பலரும் இது அரசியல், பெண்ணுரிமை, இந்தி திணிப்பு குறித்த கருத்துக்களை சொல்லும் படம் என்று படத்தின் மீதான எதிர்பார்ப்பை உச்சக்கட்டத்தில் வைத்திருந்தனர். மேலும் ட்ரெய்லரில் இந்தி தெரியாது போடா போன்ற வசனங்களும் இருந்ததால் பலரும் இது சமூக கருத்தை சொல்லக்கூடிய படம் என்று நினைத்திருந்தனர். ஆனால் ரகு தாதா பட இசை வெளியீட்டு விழாவில் படம் குறித்து பேசிய கீர்த்தி சுரேஷ், படத்தின் கதையே வேற என்று படத்தின் கதையை உளறி சுவாரஸ்யத்தை குழைத்துள்ளார் என்று தான் கூற வேண்டும். அவர் கூறியதாவது, ரகு தாதா முழுமையான காமெடி படம். இது இந்தி திணிப்பை பற்றி பேசவில்லை, பெண்கள் மீதான திணிப்பை பற்றித்தான் பேசுகிறது. அது எந்தவிதமான திணிப்பு என்பதை படத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவான திணிப்பை பற்றித்தான் பேசியுள்ளோம். கதையை தொடர்பு படுத்தும் விதமாக இந்தியை ஒரு உதாரணமாகத்தான் சொல்லியிருக்கிறோம் என்றார். மேலும் அவர் பேசுகையில், இந்த படம் எந்த ஒரு அரசியலையோ அல்லது எதிர்மறையான விமர்சனங்களையோ பேசவில்லை. முழுக்க முழுக்க நகைச்சுவை கலந்த பொழுதுபோக்கான படம்தான் இது. தியேட்டருக்கு படம் பார்க்க வருபவர்கள் ஜாலியாக படத்தை பார்த்துவிட்டு சிரித்துவிட்டு போகலாம் என்று கூறினார்.